வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட்டு காட்ட போகிற சூப்பரான சைட்டுங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலைங்க, மங்கலத்துக்கு பக்கத்தில் பூமலூர்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு 5 பஸ் இருக்குங்க உங்களுக்கு. அதாவது 5 6 பஸ் பக்கம் இந்த ரூட்டில் ஓடிட்டு இருக்கு உங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே உங்களுக்கு சைட்டு காட்ட போகிறேன். ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க, 5.5 சென்ட் இருக்குங்க. பாருங்க, பூரா வீடு இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இந்த வர்ற ஏரியா உங்களுக்கு. வீடு ஆகிட்டே இருக்குது உங்களுக்கு. இங்கேயும் இதே ஊருக்குள்ளே பூமலூரில் பார்த்தீங்கன்னா வீடு ஆன ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு 4 ரூபா 5 ரூபா அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குங்க. வீடு அடர்த்தி ஆன ஏரியாவில் உங்களுக்கு இப்போ இந்த டெவலப் ஆகிட்டே இருக்குது உங்களுக்கு. வீடு ஆகிட்டே இருக்குது. கரண்ட் உள்ளே இருக்குது உங்களுக்கு. தண்ணி மட்டும் வரல, எல்லாம் ஊருக்குள்ளேயே இருக்குது சைட்டு. கண்டிப்பாக தண்ணி எல்லா சௌகரியம் வந்துடும் உங்களுக்கு. மங்கலத்துலேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தாங்க உங்களுக்கு. ப்ரைவேட் ஸ்கூல் 3 ஸ்கூல் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கேருந்து மங்கள ஸ்கூல் ஒரு 3 கிலோமீட்டர் தான் வரும் உங்களுக்கு. நல்ல ஏரியாங்க, செம்மண் பூமிங்க. 3 சென்ட்டுங்க, சாரிங்க 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள 2.75 சென்ட்டு, 2 சைட் ஜாயிண்ட் சைட்டுங்க. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற சைட் தான் வடக்கு பார்த்த மாதிரி 2 ஜாயிண்ட் சைட்டுங்க, 5.5 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு 2 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நல்ல சைட்டுங்க, ஏரியா அழகாக இருக்குது உங்களுக்கு. சுற்றி வர தென்னந்தோப்பு, ஏரியா சூப்பராக இருக்குது. எந்த ஒரு மைனஸ் சொல்ல முடியாது. நீங்கள் மங்கலத்துலேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தான், திருப்பூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு நல்ல ஏரியா தான். இல்லை நீங்கள் வீடு கட்டுறதாலும் கண்டிப்பாக உடனே வீடு கட்டலாம். கரண்ட் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு, ஊருக்குள்ளேயே இருக்குது உங்களுக்கு. ஸ்கூல் வசதி, பஸ் வசதி, எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு பாருங்கள். சைட்டு கண்டிப்பாக பிடிக்குங்க. உன்னைக்கு கொஞ்ச நாள் போனால் இந்த சைட்டே உங்களுக்கு வந்து 2.5 3ன்னு சொல்லுவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற பணத்துக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வாங்க, சைட்டு பாருங்கள், விலையை நேரில் பேசிக்கலாங்க. 2 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸாக விசாரித்து தான் எடுத்து போடுவேன். நன்றிங்க.